Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆடி திருமஞ்சன தரிசனம் வருகின்ற 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த ஆடி திருமஞ்சன தரிசன விழாவை முன்னிட்டு நடராஜர் கோயில் மூலவர் வெளியே வருவதனாலும் நகை ஆபரணங்கள் பாதுகாப்பு கருதியும் கடந்த ஆண்டுகளில் கனகசபை மீது பக்தர்கள் ஏறி சாமி தரிசனம் செய்ய தீட்சிதர்கள் அனுமதி மறுத்து வந்தனர். இந்த நிலையில் தெய்வீக மக்கள் பேரவைத் தலைவர் ஜெமினி ராதாகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு அமைப்பினர் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதி கேட்டு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் அமைச்சர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தனர். அதன்படி அறநிலைத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து 13ஆம் தேதி வரை பூஜை நேரங்களை தவிர கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி அளித்துள்ளனர். அதுபோல ஆடி திருமஞ்சன தரிசன விழாவை முன்னிட்டு இந்த வருடம் வருகின்ற 10, 11, 12, 13ஆம் தேதிகளில் பூஜை நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது சாமி தரிசனம் செய்ய தீட்சிதர்களும் அனுமதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.